பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார். மிடிப்பயம் கொல்லுவார். துயர்பகை வெல்லுவார். வெள்ளி பனிமலையின் மீதுலவுவோம். அடி மேலைக் கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித் தலமனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசமென்று டோல் கொட்டுவோம். சிங்களத் தீவினுக்கோர் பாலம் அமைப்போம். சேதுவை மேடுறுத்தி வீதி சமைப்போம். வங்கத்தில் ஓடிவரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம். வெட்டுக்கனிகள் செய்து தங்கம் முதலாம் வேறு பலபொருளும் குடைந்தெடுப்போம். எட்டுத் திசைகளிலுஞ் சென்றிவை விற்றே எண்ணும் பொருளனைத்தும் கொண்டு வருவோம். முத்துக் குளிப்பதொரு தென்கடலிலே மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே நத்தி நமக்கினிய பொருள் கொணர்ந்தே நம்மருள் வேண்டுவது மேற்கரையிலே. சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே சுந்தரத் தெலுங்கினிற் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்ளுவோம். சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்துத் தந்தங்கள் பரிசளிப்போம். காசி நகர்ப்புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம். ராசபுத்தானத்து வீரர் தமக்கு நல்லியற் கன்னடத்துத் தங்கம் அளிப்போம். பட்டினில் ஆடையும் பஞ்சினில் உடையும் பன்னி மலைகளென வீதி குவிப்போம். கட்டித் திரவியங்கள் கொண்டு வருவார் காசினி வணிகருக்கு அவை கொடுப்போம். ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம். ஆலைகள் வைப்போம் கல்வி சாலைகள் வைப்போம். ஓயுதல் செய்யோம் தலை சாயுதல் செய்யோம். உண்மைகள் சொல்வோம் பல வன்மைகள் செய்வோம். குடைகள் செய்வோம் உழுபடைகள் செய்வோம். கோணிகள் செய்வோம் இரும்பாணிகள் செய்வோம். நடையும் பரப்புமுனர் வண்டிகள் செய்வோம். ஞாலம் நடுங்கவரும் கப்பல்கள் செய்வோம். மந்திரம் கற்போம் வினை தந்திரம் கற்போம். வானையளப்போம் கடல் மீனையளப்போம். சந்திரமண்டலத்தியல் கண்டுதெளிவோம். சந்திதெரு பெருக்கும் சாத்திரம் கற்போம். காவியம் செய்வோம் நல்ல காடு வளர்ப்போம். கலை வளர்ப்போம் கொல்லருலை வளர்ப்போம். ஓவியம் செய்வோம் நல்லூசிகள் செய்வோம். உலகத் தொழிலனைத்தும் உவந்து செய்வோம். சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ்மகள் சொல்லிய சொல் அமிழ்தமென்போம். நீதிநெறியில் நின்று பிறர்க்குதவும் நேர்மையர் மேலவர் கீழவர் மற்றோர்.